ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் திசா புத்தி பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பாக ஒரு திசை நடக்கும் பொழுது திசாநாதன் அமர்ந்த நட்சத்திர பாதத்தில் வேற ஒரு கிரகம் அமர்ந்திருந்தால் அந்த கூட உட்கார்ந்திருக்கிற கிரகம் துன்பத்தை அனுபவிக்கும் அப்படிங்கிறத கொண்டு பலன் எடுக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகர் 1991ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. தற்பொழுது 34 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஜாதகர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காரு. மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம். இவருக்கு குரு திசை 16 ஆண்டுகள் எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கும் அப்படிங்கிறதுல 3 மெத்தேடை கொண்டு பலனை நம்ம பொதுவாக எடுத்துருவோம். அதே சமயத்தில் இந்த நான்காவது மெத்தேடையும் நம்ம கவனிக்கணும். திசாநாதன் குரு ஆயில்யம் 1ஆம் பாதத்தில் இருக்குது. அதே ஆயில்யம் 1ஆம் பாதத்தில் செவ்வாய் அப்படிங்கிற கிரகமும் இருக்குது. இதை நாம் நோட் பண்ணிக்கணும். சரி, சிம்ம லக்னத்திற்கு திசாநாதன் குரு 5ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்காரு. அதுவும் ஆயில்யம் 1ஆம் பாதத்தில் இருக்காரு. அதே ஆயில்யம் 1ஆம் பாதத்தில் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் இருக்கு. இந்த செவ்வாய் ஜாதகத்தில் சிம்ம லக்னத்திற்கு 4ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கார். 4ஆம் வீடுங்கிறது தாயை குறிக்கும், 9ஆம் வீடுங்கிறது தந்தையை குறிக்கும். இந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும் அப்படின்னு அர்த்தம். இந்த ஜாதகருடைய தந்தைக்கு பக்கவாதம் ஏற்பட்டு துன்பத்தை அனுபவித்தது அப்படிங்கிறத இந்த தசாபுத்தி பலன் மூலம் நாம தெரிஞ்சுக்கிறோம். செவ்வாய் 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியாய் இருக்கும் பொழுது தாயாருடைய ஜாதகத்தில் அவங்களுக்கு நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவங்களை எதுவும் பாதிக்காது. இந்த ஜாதகருடைய தந்தை ஜாதகத்தில் சுகஸ்தானம் கெட்டு போய் பக்கவாதம் வர்றதற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடந்த திசாபுத்தி சரியில்லாமல் போயிருக்கும் அப்படிங்கிறத வச்சு நாம் பலன் எடுக்கணும். இது போல் இன்னும் ஒரு ஜாதகத்தில் திசாபுத்தி பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.